எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து கொழுக்கட்டை இடியாப்பத்துக்கு வந்து மாவு ரெடி பண்ணுறோம். என்ன பண்ணியிருக்கேன்னா 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு 1 ஹவர் கழித்து இதை நம்ம வந்து ஃபேனில் வந்து உணர்த்திடலாம். இப்போ வந்து ஊறட்டும். அரிசி வந்து 1 ஹவர் ஊறிடுத்து. ஊறின அப்புறம் நம்ம வந்து அந்த தண்ணி ஃபுல்லாக நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து உணர்த்திடணும். ஃபேன் காற்றுல காய வச்சுட்டு, அதாவது கொஞ்சம் லைட்டாக பிடிக்கும் போது தண்ணி வற்றிட்டு, ஆனால் காஞ்ச மாதிரியும் இருக்கும், லைட்டாக ஒரு மாய்ஸ்ட் இருக்கும். அந்த டைம் எடுத்துகிட்டு போய் நம்ம மெஷினில் கொடுத்து அரைச்சி அதை சலிச்சிடணும். பார்க்கலாம். கைஸ், நம்ம காய வச்ச அரிசி இப்போ உணர்ந்துடுத்து இந்த மாதிரி இருக்கும். இப்படி எடுத்து இப்படி பிடிச்சா இப்படி பொல பொலன்னு உதிரும். பட் அதில் கொஞ்சம் ஈரம் இருக்கும். இதை வந்து நம்ம மெஷினில் வந்து கொடுத்து அரைக்க போகிறோம். இந்த மாதிரி தண்ணி இல்லை, ஆனால் ஒரு சில்னஸ் இருக்கும். அதில் தண்ணி இருக்காது. நம்ம ஊற வச்ச அரிசி காய வைக்கும் போது இப்படி தான் வரும். இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம் மெஷினில் கொண்டு கொடுத்து. காய்ஸ், நம்ம வந்து கொழுக்கட்டை மாவு வந்து மெஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிட்டோம். சூப்பராக வந்திருக்கு ஃபைனலாக. இதில் ஒரு ரிமார்க் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, நான் வந்து அந்த ஈரம் அரிசி வந்து காய வச்சது வந்து இப்படி கொட்டுனா வந்து பொல பொலன்னு இருக்கணும், ப்ளஸ் வந்து அதில் மாய்ஸ்ட் இருக்கணும்னு சொன்னேன் இல்லையா? அப்படி கொண்டு மெஷினில் கொடுக்கும்போது என்ன ஆகிடுதுன்னா மெஷின்லேயே ஒட்டிக்கிச்சு. அந்த ரைஸ் வந்து கொஞ்சம் ஒட்ட ஆரம்பிச்சிடுது. ஸோ அவர் என்ன சொன்னார்னா, இன்னும் கொஞ்சம் காய வச்சு எடுத்துகிட்டு வாங்க, இந்த அரிசி வந்து மையாது அரையாது, ஒன்று நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ திரும்ப நான் வந்து என்ன பண்ணேன், காய வச்சு எடுத்துன்னு போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ நீங்களும் அதை நல்லா காய வச்சு அரைச்சிக்கோங்க. ஸோ விஷப்பரிச்செல்லாம் வேண்டாம். ஸோ இந்த மாவை வந்து நம்ம வந்து லைட்டாக வறுத்துட்டு வெந்நீரில் விட்டு நம்ம என்ன பண்ணோன்னா, நல்லா வெந்நீர் வச்சு அந்த மாவை அதில் போட்டு கலந்தோன்னா நல்லா திரண்டு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டையும் பிடிச்சிக்கலாம், இடியாப்பமும் நம்ம வந்து புழிஞ்சி எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் ப்ரிப்ரேஷன்னா இப்படி தான் மாவை களைஞ்சி உணர்த்திட்டு கொண்டு கொடுத்தோன்னா அரைச்சி கொடுத்துருவாங்க. நான் அதுக்கப்புறம் அதை வந்து சலிச்சு எடுத்தேன். இது நான் சல்லடை வச்சு சலித்தேன். ஆக்சுவலாக அவர் சலிக்க வேண்டான்னாரு. ஏன்னா அந்த ஈர அரிசி போட்டும்போது கொஞ்சம் அந்த திக்னஸ் இருந்ததுனால நான் கொஞ்சம் சலித்தேன். இவ்வளோ டஸ்ட் வந்தது எனக்கு, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. இது நம்ம சலிக்காமலும் வச்சுக்கலாம். பட் எதுக்கும் திப்பி இருக்குன்னு சொல்லிட்டு நான் சலிச்சு எடுத்தேன். ஃபைனாக தான் அவங்க அரைச்சி தருவாங்க. நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்கள் விருப்பம் தான். ஸோ கொழுக்கட்டை இடியாப்பத்துக்கு ரெண்டுத்துக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்ரேஷன் இதுதான். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா அந்த மாவு எப்போவும் கெட்டு போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much. Hi அந்துமா, என்ன பண்ணுறீங்க? அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா?
ஆமாம், என்னோட மாவு, இந்த மாவு இருக்குல்ல, விநாயகர் சதுர்த்திக்கு ரெடி பண்ணுற மாவு இது. இது நம்ம கொழுக்கட்டைக்கும் வந்து யூஸ் பண்ணலாம், இடியாப்பத்துக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ அதை வந்து இந்த கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னது?
கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ, ஓகே. ஓ, சரி, நிறைய ஹெல்ப் பண்ணுறீங்களே நீங்கள் அம்மாவுக்கு, ரொம்ப thank you.
ஆமாம்.
சரி, எல்லாருக்கும் கொடுப்பியா?
என்னது?
கொழுக்கட்டை பண்ண.
கொழுக்கட்டையா? கொடுப்பேன்.
கொடுப்பியா?
அந்த நாள் என்னோட அண்ணனுங்க கூட வரானுங்க, அவங்களுக்கும் கொடுப்பேன்.
ஓ, வெரி நைஸ். ஓகே, உங்கள் அண்ணாக்கள் பேர் என்ன?
என் அண்ணாக்கள் ஒருத்தவன் பேரு சித்து, இன்னொருத்தவன் பேரு வேது. நீங்க சில வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அதில் கூட அவங்க இருப்பாங்க.
ஓ, வெரி நைஸ். சரி, ஓகே, நீங்கள் அழகாக ஸ்டோர் பண்ணுங்கள். Thank you so much.
Okay.